இப்போ எங்க இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகாவில் தான் இருக்கு சார். உங்களுக்கு இந்த பார்க்குற ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா பல தொடர் வருமானம் தரக்கூடிய பல அடுக்கு சாகுபடி பயிர் தான் நமக்கு பங்கேற்ற ஃபுல்லாகவே ஒன் கம்ப்ளீட்டான ஃபீல்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா செடிங்க எடுத்து போட்டோ போட்டுருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு லைஃப் எதுவும் போட்டுருக்கோம் சார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மரங்கள் நட்டுருக்கோம், இதோட அனுபவங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் சார். வாங்க சார். இங்கே மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் ரஷீத் பாய் அவங்க தான் ஃபீல்டு போட்டிருக்காங்க சார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடராஜன் சார் தான் ஃபீல்டை பார்த்துக்கிறாரு. அவங்களோட அனுபவங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார். வணக்கம் சார்.
ஆமாம் சார்.
இப்போ மொத்தம் இங்க எத்தனை ஏக்கர் சார் இடம் இது நமக்கு?
இது 1.5 ஏக்கரா சார்.
1.5 ஏக்கர் இடம் ஃபுல்லாகவே இது 1.5 ஏக்கர் இடம்.
1.5 ஏக்கர்.
இதில் வந்து என்னென்ன கன்றுகள் போட்டிருக்காங்க சார்?
மாமரம்.
மாமரத்தில் எத்தனை ரகம் நட்டுருக்காங்க சார்?
இதில் பல விதமான ரகம்லாம் எல்லாம் ஒட்டு ரகம் தான்.
ஒரு 10க்கு மேற்பட்ட ரகங்கள் நட்டுருமா சார்?
ம் ஆ
10க்கு மேற்பட்ட ரகம் நட்டு. அடுத்து என்ன பண்ணியிருக்கேன் சார்? அதில் எலுமிச்சை, வேற கொய்யா, மாதுளை,
எலுமிச்சை, கொய்யா, மாதுளை, அத்தி, sathukudi,
அத்தி, sathukudi, ஒரு 10க்கு மேற்பட்ட பல ரகங்கள் நடவு பண்ணியிருப்போமா சார்?
தென்னை மரம், தென்னை தென்னை.
தென்னை மரம். இல்லை மொத்தம் 10க்கு மேற்பட்ட ரகங்கள் நடவு பண்ணியிருப்போங்களா?
ம்
இப்போ எப்படி நடைமுறை வந்து எப்படி சார் செடி எப்படி நம்ம நிறுவனத்துலேருந்து எப்படி சார் கொடுத்தாங்க?
அவர் பாய் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
பாய் வந்து நேரட்டாக உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்தாரு சார்.
வாங்கி நேராக வந்து சரக்கு இங்கேயே கொடுத்துட்டாங்க.
ஓகே சார். நாங்களே கொண்டு வண்டியை கொண்டு இறக்கலாமா? நீங்கள் வண்டி வச்சு எடுத்துக்க குழி அளவு எடுக்கிற அக்ரி வந்தாங்களா சார்?
வண்டியிலே வந்து இங்கே ஃபீல்டுலேயே கொடுத்து வந்தாங்க.
அந்த குழி அளவு எடுத்தாங்க.
அளவுலாம் சொல்லி கொடுத்தாங்க.
சரி சார்.
அவங்க சொல்கிற மாதிரி தான் நாங்கள் குழி அளவு எடுத்து குழி 2 நாள் 3 நாள் ஆற விட்டு உரம் வச்சு, உரம்னா வந்து அடியில் வந்து மாட்டு சாணம் தான் வச்சு, அது மாட்டு சாணத்துலேயே வந்து பாக்கெட் எது உரம் கொடுத்தாங்க.
சரி சார். என்னென்ன உரம் போட்டீங்க சார் நீங்கள்? மாட்டு சாணம். ஓகே சார். அப்புறம் சார்? Okay sir. வேப்ப புண்ணாக்கு போட்டீங்களா?
அது கூட வேப்ப முன்னாக்கு அது டிஏபி காம்ப்ளெக்ஸு அது வேப்ப முன்னாக்கு கலந்து உரமாக வச்சுருக்குறோம்.
வேப்ப புண்ணாக்கு போட்டீங்க, டிஏபி காம்ப்ளெக்ஸு. Okay sir. இப்போ நம்ம கம்பெனிலேருந்து அக்ரி எவ்வளோ நாளைக்கு கூட ஃபீல்டு வந்து பார்க்குறாங்க சார்?
மாதம் ஒரு முறை 2 முறை கூட வருவாங்க.
மாதம் ஒரு இடம் ரெண்டு இடம் வந்து பார்க்குறோம். இப்போ நட்டக்கரெலாம் எதுவும் டேமேஜஸ் எதுவும் வந்துச்சுங்களா? இல்லை எல்லாமே துளிர்?
இல்லை, டேமேஜும் இருக்குது. அதுக்கு மாற்று கன்றும் கொடுத்தாங்க.
சரி சார். மாற்று கன்று கொடுத்தாங்க சார் உங்களுக்கு. இப்போ வச்ச கண்ணில் எந்த கன்று நல்லா வளர்ந்துருக்கு?
வச்சதில் எல்லா செடியும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு.
சரி சார்.
ஒரு சிலது தான் ஃபெயிலியர் ஆகி.
உங்களுக்கு பிடிச்சது இந்த கண்ணில் இது நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு உங்களுக்கு எது தோணுது? மாமரம் நல்லா வந்துருக்கு. இல்லை காய் அறுத்துருக்குறீங்களா?
ஒரு 3 செடி தான் போனோம்.
போன போதில் 3 செடி மட்டும் அறுத்து பார்த்தேன்.
விட்டிங்க.
ஓகே சார்.
மீதியெல்லாம் பூ உடச்சிக்க சொல்லிட்டாரு.
பூ உடச்சி விட்டுட்டீங்க. 3 செடியில் பழமாக எடுத்தீங்களா காயாக எடுத்தீங்களா?
செம்பழமான பிற்பாடு
பழமாக எடுத்தீங்கன்னா டேஸ்ட் எப்படி இருந்துச்சு சார்?
டேஸ்ட்டு அவர் சாப்பிட்டு பார்த்தாரு, நாங்கள் சாப்பிட்டோம்.
அவர் பாய் தான் சாப்பிட்டா, நீங்களும் சாப்பிட்டு பார்க்கலாம்.
நான் அடுத்தது தென்னை தான் ஒரு சிலது அந்த வண்டு தொலைச்சிடுது.
காண்டாமிருகம் வந்து தொலைச்சிருச்சு உங்களுக்கு.
தொலைச்சிடுது.
தென்னை வரப்பில் தென்னை வச்சிருக்கிறீங்க, அதுக்கு மருந்து போட்டிங்களா சார்?
ம் மருந்து வேப்பம் எண்ணெய் கற்பூரம் என்ன வைக்க சொன்னாங்க.
அதையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்களா சார்? Okay sir.
ம் அந்த ஒரு ம் ம்
அந்துருண்டை வேப்பெண்ணெய் அந்துருண்டை வச்சிருக்கீங்க. இப்போ வச்சு வரலாம் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டீங்க. இப்போ ஊடு வேறு எவ்வளோ நாளைக்கு கூட போடுவீங்க சார்?
இந்த செடி மரம் வளர்கிற அளவுக்கு வீடு பயிர் பண்ண முடியும். அந்த வேர்க்கடலை போட்டிருக்கோம்.
என்னென்ன ஊடு வேரில் போட்டிருக்கீங்க? வேர்களை போட்டிருக்கீங்க.
ஒரு ஷிஃப்ட்டு உளுந்து பண்ணோம்.
அப்புறம் சார் உளுந்து போட்டாலும் வருமானம் எடுத்துட்டீங்களா சார்?
எடுத்தா அது பில்லு அதிகமாகி போகுது, களை எடுக்க முடியல அதில்.
அதனால்
அதனால் உளுந்தை நிப்பாட்டிட்டு வேர்க்கடலை பண்ணுறோம்.
ஓகே சார். ஓகே சார். போட்டு நல்லா ஈல்டு எடுத்துருக்கீங்க.
ம் வணக்கம், நன்றி, வணக்கம்.
ஓகே சார், நன்றி சார்.